வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, வெண்டைக்காயும் எறாவும் போட்டு குழம்பு செய்ய போகிறேன். அது எங்கள் அம்மா செஞ்ச குழம்பு. எங்கள் அம்மா வெண்டைக்காயும் எறாவும் போட்டு குழம்பு செஞ்சாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. இன்றைக்கி வெண்டைக்காய் வாங்கினோன்னா எறாவும் வீட்டில் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து வெண்டைக்காயும் எறாவும் போட்டு குழம்பு செய்யலான்னு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. சரி, அதை செய்வோம். அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க அவங்க. மிளகா அம்மியில் அரைச்சி செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த அந்த குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காயை நல்லா கழுவிக்கிறலாம். இப்போ இருக்கிற பொருள்லாம் நிறைய கெமிக்கலு. முடிஞ்சால் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணிக்குள்ளே நிறையா தண்ணி ஊற்றி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கழுவ ஆரம்பிச்சுக்கோங்க. எல்லா கெமி பொருள்லேயும் நிறைய கெமிக்கல்லாம் போட்டு வருது. இது கெடாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் நம்ம கைக்கு வந்தப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை மஞ்சத்தூளும் உப்பும் நிறைய போட்டு ஒரு பக்கெட்டில் வச்சு கலக்கிட்டு அதில் போட்டு கூட நீங்கள் எல்லா காயும் கழுவிட்டு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணுங்க நல்லா, அதான் நல்லது நம்மளுக்கு. இப்போ வெண்டைக்காயை நல்லா கழுவிக்கிறேன் பாட்டி. நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாம் வடியட்டும். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச அப்புறம் கட் பண்ணுறேன். தண்ணி நல்லா வடிய வச்சிடலாம். நல்லா வடிஞ்ச அப்புறம் கட் பண்ணுறேன் பாட்டி. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் அந்த வடை சட்டிலேயே கொஞ்சம் காலையில் பன்னீர் ஃப்ரை பண்ணேன். பன்னீர் மசாலா காலையில் பேரனுக்கு கொடுத்தேன். இப்போ பாட்டி வந்து அந்த பன்னீர் வறுத்த எண்ணெய் கொஞ்சம் இருந்தது பாருங்க, கொஞ்சம் இருக்குது. அந்த எண்ணெயை வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த எண்ணெயிலே இப்போ இதுக்கு எறா வெண்டைக்காய் குழம்புக்கு என்னென்ன வணக்கணுமோ அதை வணக்கிறேன். முதல்ல தேங்காய் ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு தே தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் வெங்காயம், ஒரு பத்து பல் வெள்ளைப்பூண்டு பத்து, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் வந்து எப்படி வணக்கிறது, எப்படி எந்த கலரில் எடுக்கிறதுன்ற காமிக்கிறேன். அப்போ தான் அந்த குழம்பு அந்த ருசி வரும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, ரெண்டாக உடச்சிட்டு ஒரு கொடக்கம்பியில் அந்த ஓட்டை போட்டு அந்த கொடக்கம்பியில் வச்சு அடுப்பில் வச்சு வாட்ட சொல்லுவாங்க. என்னையை தான் வாட்ட சொல்லுவாங்க. ஸ்கூல் லீவ் சனி ஞாயிறு ஸ்கூல் இல்லைன்னா அந்த சமயத்தில் எங்கள் அம்மாவுக்கு நிறையா வேலை செஞ்சு கொடுப்பேன். அப்போ தான் அந்த சமையல்லாம் எங்கள் அம்மாக்கிட்ட கற்றுக்கிட்டேன். விவரம் தெரியாத போதே இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். நிறையா விஷயம் எங்கள் அம்மாக்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அதெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு புரியாது.
ஏம்மா தேங்காயை சுடுறீங்கன்னு கேட்டாக்க அது ஏதோ ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு அப்போ புரியல, இப்போ தான் புரியுது. இப்போன்னா இப்போ இல்லை, அதுக்கப்புறம் நான் நிறைய அந்த மாதிரி குழம்பெல்லாம் செய்ய செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மா இப்படியெல்லாம் செய்வாங்களே, இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படி அப்படின்னு நிறைய விஷயம் எங்கள் மாமியார்கிட்டையும் எங்கள் அம்மாக்கிட்டேயும் தான் கற்றுருக்கேன். எங்கள் மாமியார் ரொம்ப சீக்கிரம் சமைப்பாங்க. அவங்களும் அப்படி தான். சும்மா தான் அது அதுன்னு போடுவாங்க, என்ன போடுறாங்கன்னு தெரியாது. அந்த குழம்பு அவ்வளோ ருசிக்கும். சும்மா கிள்ளி போட்டு பருப்பு தாளிச்சாங்கன்னா கூட அவ்வளோ ருசிக்கும். எங்கள் மாமியார் செய்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காயை வந்து அப்போ சுடுவாங்க, எங்கள் அம்மா சுட்டு அரைப்பாங்க. இப்போ வந்து நான் அதை நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுக்கணும் தேங்காய். அப்போ தான் அதோடைய ருசி நல்லாயிருக்கும். ருசியும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எத்தனை வயசானாலும் நம்ம அப்பா அம்மா ஞாபகம் நம்மளுக்கு, அவங்களுக்கு நம்ம குழந்தைங்கன்ற மாதிரி. இப்போ நம்மளுக்கு எத்தனை வயசானாலும் நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு குழந்தைங்கன்ற மாதிரி நம்மளுக்கும் அவங்க வந்து அவங்கள நினைக்கும் போது நம்ம அந்த வயசில் அந்த சின்ன வயசு ஞாபகம் வர்றது இல்லையா? நம்ம அம்மாக்கிட்ட இப்படியெல்லாம் சாப்பிட்டோம், இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தாங்களே அப்படின்னு நமக்கு உட்காந்து யோசிக்க, தனியாக உட்காந்துருக்கும்போது நம்மளுக்கு குடும்ப ஞாபகம் வந்துருச்சுன்னா அந்த ஞாபகம்லாம் கண்டிப்பாக வரும் எல்லாருக்குமே. பாருங்க, இந்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா செவந்துடணும். பார்த்திங்கன்னா பாருங்க, நம்ம அடுப்பில் போட்டு சுடுற மாதிரியே தேங்காய் நல்லா செவந்துடணும். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த தேங்காயை எடுத்துடலாம். வெடிச்சிரும், அதனால் சீக்கிரம் வெடிக்கிற பக்குவத்துக்கு வரைக்கும் விடாது. இப்போ வந்து இந்த வெள்ளை பூண்டும் கருவேப்பிலை இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பழத்தை போட்டுருவோம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. தேங்காயும் இது கூடயே போட்டுடலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்படியே ஆற வச்சிடலாம். தீயை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளேயும் பாட்டி சாதமும் வடிச்சிருவேன். வெண்டைக்காய் போய் நறுக்கி வைக்கலாம். இது ஆறுற வரைக்கும் வெண்டைக்காயை நறுக்கிடுவோம். குழம்புக்கு இவ்வளோ இவ்வளோ பெருசாக போட்டிங்கன்னா போதும். இவ இந்த மாதிரி பீஸ் பண்ணிங்கன்னா போதும். குழம்புக்கு ரொம்ப பெருசாக வேணாம், இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு பீஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், வெண்டைக்காயை நறுக்கிட்டேன். இதை வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சட்டி காஞ்ச உடனே வெண்டைக்காயை போட்டு வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வத வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சுன்ட்டு. இந்த மாதிரி தான் வதக்கணும். பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எறா பாருங்கள், வாங்கி கழுவி வச்சுருக்கிறேன் பாட்டி. இது நூற்றம்பது ரூபா அந்த எறா. ஒரு நூற்றம்பது கிராம் எறா இருக்கும், அவ்வளோதான். சின்ன சின்ன எறா தான். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கடுகு. நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கே ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதிலே போட்டுக்கிறோம். கட்டி பெருங்காயம் காலி ஆயிடுச்சு, அதனால் தூள் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கும், நல்லா மணமும் நல்லா இருக்கும். காலி ஆயிடுச்சு எனக்கு. இங்கே பக்கத்து கடைங்களில் கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் இந்த தூள் பெருங்காயம் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், ஒரு அரை தக்காளி பழம் வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். ரொம்ப தக்காளி பழம்லாம் நிறையா போட வேணாம், ஏன் புளியும் ஊற வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தூள் வந்து கொஞ்சம் பச்சை வாடை போட்டோம். பாட்டி வந்து இப்போ தேங்காய், தக்காளி பழம், வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா சுண்டி வரட்டும், அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். இன்னும் உப்பு போடல, உப்பு லாஸ்ட்டாக தான் போடுவேன் பாட்டி. இது அப்படியே வெந்து வரட்டும். பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா தக்காளி பழம் வெங்காயம்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு போட்டுக்கலாம். அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கலாம். மிக்ஸி வச்சு தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கழுவிட்டு அப்படி ஊற்றுங்க. எந்த மசாலாவும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அது மாதிரி ஊற்றிக்கோங்க. வெண்டைக்காயில் தண்ணியெல்லாம் வராது. அதனால் கொஞ்சம் நம்ம குழம்பு எவ்வளோ எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம். இதில் மொத்தமாக நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா கொதிச்சு வரும். திறந்து பார்ப்போம். நல்லா கொதிக்குது. இந்த டைமில் என்ன பண்ணலாம், புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு சின்ன கோலி குண்டு அளவில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், அப்புறம் வெண்டைக்காயை போடும். திறந்து பார்ப்போம். கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை போட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கிட்டோம்னா கடைசியில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க வெண்டைக்காயை. பாட்டி சொன்ன மாதிரி பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி வதக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த குழம்பு. ரொம்ப தண்ணியால் நல்லா இருக்குது குழம்பு, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இது கூடவே நம்ம இறாவை போட்டுக்கலாம். இறால கொஞ்சம் தண்ணி விடும். இறா போடும் வெண்டைக்காய் போடும்போது வதக்கி வச்ச வெண்டைக்காய் போடும்போது இறா கூட போட்டிங்கன்னா ரெண்டும் சேர்ந்து அதோடைய எசன்ஸ் எல்லாம் அந்த வெண்டைக்காய் கூட வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா குழம்பு கொதித்து ரெடியாக நல்லா மணம் வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பாருங்கள், இந்த ஓரத்தெல்லாம் எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. பாட்டி இப்போ லாஸ்ட்டில் வந்து திறந்து தான் வச்சேன், மூடி வைக்கலை. இப்போ வந்து இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
குழம்பு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் இறா ரொம்ப நேரம் வேகக்கூடாது, இது வெந்திருக்கும் போதும். அஞ்சு நிமிஷம் கொதிச்சாவே போதும். குழம்பெல்லாம் நல்லா திக்னஸ்லாம் கரெக்டாக வந்துருச்சு. வாசம் கம கம கமன்னு இருக்குது. கே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த எறா வெண்டைக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.